நண்பர்கள் வணக்கம். நீ நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆறு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆறு மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. கறவை மாடும் இருக்குது, சினை மாடும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக ஒரு மாட்டோட முழுமையான தகவலை தெரிஞ்ச பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி எத்தனாவது மாடாக போடுறோம் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா புரியுங்க. அதனால் உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். முதலாவதாக பார்க்க போகிற இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது, நல்ல தெளிவான மாடுங்க.
அதே மாதிரி இந்த மாட்டு வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் ஆகுது. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுதி கிடையாதுங்க. சினை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ண கிடையாது. அதனால் சினைக்கு கேரண்டி கிடையாதுங்க. மூன்றாம் ஈத்து மாடலும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. மாடு நல்ல எலும்பு கணத்தில் வாட்ட சாடுதல் நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை திறன் ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. இரண்டு நேரம் சேர்ந்துங்க. தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து ஏழு லிட்டர் கறவை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வந்து மாட்டை வாங்கிட்டு போகலாங்க. நாம் சொல்லக்கூடிய கறவை வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் மாறும்போது நம்ம சொல்கிற கறவையிலேருந்து சின்ன சின்ன மாறுபாடுகள் வரலாங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிற கறவை ஒரு வாரத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கறக்குங்க. ஒரு சில மாடுகள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறும்போது கறவைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கண்டிப்பாக கறக்கூடிய மாடு. மடி செட்டு வந்து அந்த இடத்துல இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சுழி சுத்தமான மாடும் கூடங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. மொட்டை மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் ஒரு வாட்சாட்டமான மாடு. மூன்றாவது ஈத்துங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. வயலில் குறைஞ்ச ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல மடிசெட்டில் இருக்குது. தற்போது வந்து நல்ல ஒரு கறவைத்திறன் கறக்கூடிய மாடு. மாட்டோட பால் நேரம்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்குமே சினை ஊசி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குங்க. சினை ஊசி போட்டு ஒரு நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினையாக இருந்தால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்குங்க. மொட்டை டைப்பில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தம் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து கேரண்டியாக ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. ஒரு நாலு மூணு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இளங்கறவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டருக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. தற்போதைய கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம், யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம். கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோண்டி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. மூன்று கன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது. தற்போது கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்தனம் கறந்துக்கிட்டு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம பாங்கு பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்கூடிய மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டு சரியாக ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே உறுதி செய்யப்பட கிடையாது. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை இந்த மாடுமே ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கறக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் குறையாமல் கறக்கூடிய மாடு. நல்லா மடிச்சிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாங்கு பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கறக்கூடிய மாடு. ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கண்டிப்பாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். இரநூறு பிடிச்சிக்கலாம், இரநூறு கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் நல்ல நீரேற்றத்தில் வாட்டர் சாட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. இரண்டு கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. இன்னும் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாடுமே சினை ஊசி போட்டுருக்குங்க. சினை ஊசி போட்டு ஒரு ஐம்பத்தைந்து நாட்கள் வரைக்குமே ஆயிருக்கு ஆயிருக்குதுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பருவத்துக்கும் வர கிடையாது. சினையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குதுங்க. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினை உறுதி செய்யப்பட்ட மாடுகளுக்கு வேணால் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறோங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. எப்படி பார்த்தாலும் இரண்டு நேரம் சேர்ந்து ஐந்து லிட்டருக்கு வந்து போனால் கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஆறு லிட்டருக்கு மேலேயே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். நாம் சொல்லக்கூடிய கறவை ஒரு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் கறவைக்கு வந்து கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடும் கூடங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்த மாடுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு.
தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. நல்ல எலும்புணத்தில் வாடசாலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இளங்கறவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துருக்குதுங்க. இந்த மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்ட மாடு தாங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு ஐம்பது நாட்கள் ஆகுது. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே கேரண்டி கிடையாதுங்க. சினையாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக லக்கு தான். விலை வந்து இப்போனா ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நரம்பெலாம் பாருங்கள், நல்லாமே தரமாக இருக்குதுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கூட அஞ்சு ஆறு லிட்டர் கறவையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கறவை அதிகமாக கறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. கறவையும் இருக்குது, சினையும் வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தற்போது ஐந்து மாதம் சினை நிறைவு. கால்நடை மருத்துவரால் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வந்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு. நல்ல மூலச்சத்தில் நல்ல கறவை வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. சினையும் வேணும், கறவையும் வேணும், சுழி சுத்தத்தில் ஒரு நல்ல மாடாக வேணும். தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஐந்து லிட்டருக்கு வந்து போனால் கறவை கேரண்டியாக வந்து போனால் கறந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஐந்து மாதம் சினை நிறைவு. ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துக்கிட்டது. இரண்டாவது ஈத்து கடைப்பல் முளைப்புங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. கண்டிப்பாக சொல்லியிருக்கக்கூடிய முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்துமே அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த ஆறு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த ஆறு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.